ஒவ்வொரு விதமாகவும் பைரவனை வழிபட்டால் ஒவ்வொரு வித புண்ணியங்கள் உண்டு. ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
Tamil வருடம் துவங்கப் போகிறது, வாழ்க்கை நலமாக துலங்கப் போகிறது. கிரகணம் என்று சொல்லிவிட்டாலே ஒவ்வொரு 12 ராசிக்கும் வெவ்வேறு நிலைகளில் ஏதோ ஒரு பாதிப்பை காட்டிக்கொண்டு தான் இருக்கிறது. சந்திர கிரகணம் எப்பொழுது மிகப்பெரிய நன்மைகள் செய்யும்? பைரவனாக விளங்கக்கூடிய சிவபெருமானை இதுபோன்ற காலங்களில் வழிபட்டால் மிகுதியான பொருள் நலத்தையும் தருவான். சந்திர கிரகணமானது வாழ்க்கையிலே நமக்கு நலத்தை தர வேண்டும். நமக்குள்ள அந்த ஒரு ஈகோ என்று சொல்லக்கூடிய நிலையையும் ஆத்மாவையும் குறிக்கக்கூடியது இந்த suriyan தான். சந்திரன் என்பது உங்கள் மனதை குறிக்கக்கூடியது, தாயை குறிக்கக்கூடியது, இடது கண்ணை குறிக்கக்கூடியது, உடலில் உள்ள நீர்த்தன்மையை குறிக்கக்கூடியது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளைக்கும்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அடியேனது அன்பு வணக்கங்கள். நல்லவை மலர வேண்டும் என்பதற்காக இங்கே இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஐயா, பலரும் உலகத்திலே இந்த 6 கிரக சேர்க்கை 2025ஆம் ஆண்டிலே பெரும் மாற்றங்கள் கொண்டு வரும் என்று சொல்கின்றார்களே, அது எங்களுக்கு ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் என்று இருக்க வேண்டும். எனவே ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியின் அருள் கொண்டு எங்களுக்கு நல்வழி காட்டுங்கள் என்று இதனை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏதோ ஒரு பூர்வ புண்ணியம் இருப்பதனால தான் இப்போ இந்த நிகழ்ச்சியே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வரக்கூடிய 14/3/2025 வரக்கூடிய சந்திர கிரகணமானது வாழ்க்கையிலே நமக்கு நலத்தை தர வேண்டும். எப்பவுமே கிரகணம் என்றால் இருளை மட்டும் தர வேண்டும் என்று என்ன ஏதாவது விதி இருக்கா? காலபுருஷ தத்துவத்திலே 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது kanni ராசி. இது கடன், வம்பு, வழக்கு என்றெல்லாம் சொல்லக்கூடிய நிலை, ஷட் ரிபு என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆம், உடலின் ஆரோக்கியத்தையும் வயிற்று பகுதியையும் வேலை வாய்ப்புகளையும் சொல்லக்கூடிய இடமும் இந்த 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய kanni ராசி தான். பேங்கிங் செக்டார்னெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களாயா, அது கூட இந்த kanni ராசி தான். இது புதனின் ஆளுமைக்கு உட்பட்டது.
நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே புதன் என்பது தனது நீச்ச வீடான நமது மீனத்திலே, சுக்கிரனும் அங்கே வக்கிரமாக இருக்கிறார். எனவே அது உச்ச சுக்கிரன் எடுத்துக்க முடியாது. ராகுவுடன் சஞ்சாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த 14/3/2025 சந்திர கிரகணம் வரக்கூடிய காலகட்டத்திலே சூரியனும் சனீஸ்வரனும் மிக நெருங்கிய பாகையிலே, அதுக்கு பேர் கிரக யுத்தம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நிகழ்ந்து கொண்டிருக்கும். சூரியன் என்று சொன்னால் தலையை குறிக்கும். சூரியன் என்று சொன்னால் வலது கண்ணையும் அதிகாரத்தையும் அரசியலையும், மேலும் நமக்குள்ள அந்த ஒரு ஈகோ என்று சொல்லக்கூடிய நிலையையும் ஆத்மாவையும் குறிக்கக்கூடியது இந்த சூரியன் தான். உடம்பிலே எலும்பு என்று சொல்லக்கூடிய தன்மையையும் இந்த சூரியன் குறிக்கும். அதன் அருகினிலே வலி வேதனைகள் என்று சொல்லக்கூடிய நிலையிலும் ஒரு துன்பம் துயரம் டிப்ரெஷன் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அதுபோல ஏதோ ஒரு விரிசல் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வகையிலே நமது சனீஸ்வரனும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டு பேரும் அப்பாவும் மகனும் தான். இருந்தாலும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு. இருவரும் அருகினருகிலே இருந்தால் என்ன நடக்கும்? அதுதான் உங்கள் வீட்டிலையும் உங்கள் வாழ்க்கையிலையும் தற்பொழுது வெளிப்பட்டு கொண்டிருக்கும். கிரகணம் என்று சொல்லிவிட்டாலே சந்திரன் மிக மிக முக்கியமான ஒரு கிரகம். காரணம் என்ன உங்கள் ஜாதக கட்டத்தில்னா, சந்திரன் என்பது உங்கள் மனதை குறிக்கக்கூடியது, தாயை குறிக்கக்கூடியது, இடது கண்ணை குறிக்கக்கூடியது, உடலில் உள்ள நீர் தன்மையை குறிக்கக்கூடியது. இத்தனையும் உடைய அந்த சந்திரன் கேதுவுடன் சேரும் பொழுது, kethu என்று சொல்லக்கூடிய அமைப்பானது ஒரு குறிக்கோளற்ற நிலையையும் குறிக்கும், சில நேரத்தில் துறவு தன்மைகளை குறிக்கும். இந்த சந்திரனும் கேதுவும் சேரப்போகிறார்கள். சூரியன் ராகுவின் வீட்டை நோக்கி பயணிக்கப் போகிறான். இந்த வருடம் துவங்கப் போகிறது. வாழ்க்கையிலே நமக்கு நலம் ஏற்பட வேண்டுமே என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமாம் ஐயா, தமிழ் வருடம் துவங்கப் போகிறது, வாழ்க்கை நலமாக துலங்கப் போகிறது. எல்லோரும் ஒரு எதிர்பார்ப்போட இருக்கும். அப்போ இந்த கிரகணம் என்று சொல்லிவிட்டாலே ஒவ்வொரு 12 ராசிக்கும் வெவ்வேறு நிலைகளில் ஏதோ ஒரு பாதிப்பை காட்டிக்கொண்டு தான் இருக்கிறது. மனம் ஏற்கனவே உடைந்துள்ளோம், இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடையாதா என்று எதிர்பார்க்கிறீர்கள். சந்திர கிரகணம் எப்பொழுது மிகப்பெரிய நன்மைகள் செய்யும் என்பதற்கும் ஒரு விதி உண்டு. சந்திர கிரகணம் நன்மையை செய்யுமா? ஐயா, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. நிஜத்திலேயே சந்திர கிரகணம் நன்மையை செய்ததாக வரலாறுகள் உண்டா? ஆம், ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி சொல்லுவார், யார் ஒருவர் சந்திர கிரகணங்கள் போன்றவை வருகிறதோ அதுபோன்ற காலத்திலே பைரவனது வழிபாட்டை மேற்கொள்ளுகிறார்களோ, இப்பருந்தே நாம் அதை துவங்கிடணும் ஐயா. பைரவம் என்று சொன்னால் பயங்களை அழிக்கக்கூடிய நிலை. அந்த சிவபெருமான் தன் தலையிலே சந்திரனை சூடியுள்ளான். அதனால தான் அவனுக்கு பெயர் சந்திரசேகரன் என்று பெயர். அப்போது தேய்கின்ற சந்திரனையும் அவன் வளர்பிறையாக மாற்றுகின்றான். அவன் கழுத்திலும் நாகத்தை அணிந்துள்ளான். அவனை சுற்றிலும் நாகங்கள் வேண்டி வணங்கி அஷ்ட நாகங்களும் போற்றி துதித்து கொண்டிருக்கின்றன. அப்போ இது போன்ற அந்த பைரவனாக விளங்கக்கூடிய சிவபெருமானை இது போன்ற காலங்களில் வழிபட்டால் மிகுதியான பொருள் நலத்தையும் தருவான். எனவே சந்திர கிரகணம் என்றாலே அஞ்ச வேண்டிய தேவை கிடையாது. வரக்கூடிய சந்திர கிரகண காலத்திலே இப்பொழுதிருந்தே உங்களுக்கு என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு உங்கள் வீட்டிலே சிவபெருமானை பைரவனை நினைத்து சிறிது பால் அன்னம் வைத்து, பால் அன்னம்னா அது பால் சோறாக இருக்கலாம் சிறிது கலந்து, அல்லது நமது பால் பாயசமாக இருக்கலாம், ஏதோ ஒன்றை சிறிது கலந்து வைத்து உங்களால் இயலும் என்றால் முந்திரி திராட்சை போன்றவற்றை அதிலே வைத்துவிட்டு இலுப்பை எண்ணெயால் ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய் நமஹ, ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ 8 முறையோ அல்லது 108 முறையோ உங்களால் எவ்வளவு முறை இயலுமோ மனதார சொல்லிவிட்டு, பைரவரோட படம் இல்லைனாலும் பிரச்சனை இல்லைங்க, பைரவரை மனதால் நினைத்தால் போதும். எங்கெல்லாம் பைரவம் என்று சொல்கின்றோமே அப்பொழுதே நம் பயத்தை அகற்ற அந்த பைரவன் சுவானத்வாகனன் வந்து விடுவான். பலருக்கும் தெரியாத ரகசியமும் உண்டு. பைரவர் என்ற சொன்னால் சுவானத்வாகனம் என்ற நாய் வாகனம் மட்டும் கிடையாது. அன்னப்பக்ஷி, யானை, குதிரை என்று மயில், பல்வேறு வாகனங்களில் பைரவன் அருளுவதாகவும், ஒவ்வொரு விதமாகவும் பைரவனை வழிபட்டால் ஒவ்வொரு வித புண்ணியங்கள் உண்டு என்றும் சொல்லுவார்கள். உதாரணமாக உன்மத்த பைரவா என்று அழைக்கின்றோம் என்று சொன்னால் புதனின் அருள் ஏற்படும், அன்னை வாராகியின் சக்தி நம்முள் செயல்படத் துவங்கும். உத்தண்ட பைரவா என்று அடிக்கடி அழைக்கத் துவங்கினால் வேலை வாய்ப்பிலே ஒரு பெரும் முன்னேற்றம் ஏற்படத் துவங்கும், பெரும் புகழ் கிடைக்கத் துவங்கும். கபால பைரவா என்று சொல்லத் துவங்கினால் நமக்கு வைத்திருக்கக்கூடிய ஏவல் போன்ற தோஷங்கள் அகலத் துவங்கும். எனவே வரக்கூடிய இந்த கிரகண புண்ணிய காலத்திலே முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சிருங்கயா, அன்னைக்கு தான் வழிபடணும்னு கிடையாது, முன்னாடி இருந்தே பைரவ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதே போல எப்பொழுதெல்லாம் இது போன்ற கிரகணங்கள் ஏற்படுகிறதோ, அல்ல கணபதியோட வழிபாட்டில் ரகசிய வழிபாடுகள்னு உண்டு. அகோர கணபதி, அதே போல் உச்சிஷ்ட கணபதி, அதே போல் ஹேரம்ப கணபதி. இது போன்ற கிரகண காலங்களிலே அவ்வப்பொழுது ஹேரம்பா கணபதி, ஹேரம்பா கணபதி, ஹேரம்பா கணபதி என்று சிங்கத்தின் மீதமர்ந்த 5 முகங்களை உடைய அந்த கணபதியை சொல்லிக்கொண்டே இருந்தால் உங்கள் வாழ்க்கையிலே செய்வினை ஏவல் தோஷம் இருந்தாலோ, சித்தர்களாலோ மகர்ஷிகளாலோ ஏதேனும் பாபசாப தோஷங்கள் இருந்தாலோ, பித்ரு தோஷம் இருந்தாலோ அகன்றுவிடும் என்பது முன்னோர் வாக்கு. எனவே ஓம் ஹேரம்ப கணபதையே நமஹ, ஓம் ஹேரம்ப கணபதையே நமஹ தினமும் 27 முறை சொல்லலாம். கிரகணம் வரக்கூடிய நாளிலே வீட்டிலே அமர்ந்து இந்த மந்திரத்தை அவ்வப்போது சொல்லி வேண்டி வணங்கி வரலாம். அப்போ எப்படிங்க கற்பனை பண்ணணும்? ஒரு பொன்னிறமான சிங்கத்தில் 5 முகங்களை உடைய அந்த கணபதி, அவனை நீங்கள் மனதிலே ஹேரம்ப கணபதினு கூகுள் செஞ்சால் வந்துடும். மனசார கற்பனை பண்ணுங்க. கணபதிக்கு அன்று உங்களால் இயலுமென்றால் வீட்டிலே மஞ்சள் தண்ணீரால் அபிஷேகம் செய்யலாம், பாலாலும் அபிஷேகம் செய்யலாம். பைரவ வழிபாட்டையும் கணபதி வழிபாட்டையும் இந்த சந்திர கிரகணம் வரும் என்று உங்கள் வீட்டிலேயே செய்யுங்கள். அவர்கள் சம்பந்தப்பட்ட பாடல்களை கேளுங்கள். 12 ராசிக்கும் நலமே நிகழும். விரைவிலே நீங்களே அடுத்த நிகழ்ச்சியிலே சொல்லுவீர்கள், ஐயா நீங்கள் சொன்னதை செஞ்சோம், எங்களுக்கு அனைத்து நலமும் நிகழ்ந்து விட்டது என்று. விநாயகா விநாயகா விக்ன விநாசக விநாயகா. எப்போதுமே வீட்டில் வழிபாடு செய்தால் ஒரு 5 நிமிடம் இதுபோல பாட்டு பாடி விடுங்கள். உங்கள் பாடுகள் தீரத் துவங்கும், உங்கள் பிரார்த்தனைகள் உடனே பலிக்க துவங்கும். அதுபோல பைரவர் ஊதுபத்தி, பைரவருக்கு வழிபாட்டிற்கு சந்தன ஊதுபத்தி பயன்படுத்தி வாருங்கள். வாழ்க்கையிலே சந்தனம் போல மனம் கமழத் துவங்கும். சிவசிவ.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.